Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். நிகழ்ச்சியில் உங்கள் உடல் ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து எங்களுக்கும் விளக்கம் அளிக்கிறார் அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
கத்திரிக்காய் வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய ஒரு நல்ல உணவு. சில பேருக்கு அது ஒத்துக்காது, அந்த தோல் நோய் உள்ளவர்கள் அதை சாப்பிடக்கூடாது. மற்றபடி கத்திரிக்காய் வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு உணவு. அதெல்லாம் சாப்பிடுங்களேன். வெண்டைக்காய் சாப்பிடுங்க, முருங்காய் சாப்பிடுங்க, அவரைக்காய் சாப்பிடுங்க, கொத்தவரக்காய் சாப்பிடுங்க, பீர்க்கங்காய் சாப்பிடுங்க, புடலங்காய் சாப்பிடுங்க, என்ன மிளகீரை சாப்பிடுங்க, அரைக்கீரை சாப்பிடுங்க, சிறுகீரை சாப்பிடுங்க, பசலைக்கீரை சாப்பிடுங்க, பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடுங்க, வல்லாரக்கீரை சாப்பிடுங்க, தண்டுக்கீரை சாப்பிடுங்க, என்ன முடக்கத்தான் கீரை சாப்பிடுங்க. இவ்வளோ இருக்கே. என்ன மீன் இருக்குது, வெள்ளாட்டு கறி இருக்குது, கருவாடு இருக்குது, என்ன முட்டை இருக்குது, பால் இருக்குது, தேன் இருக்குது, நெய் இருக்குது, முந்திரி இருக்குது, பாதாம் இருக்குது, பிஸ்தா இருக்குது, திராட்சை இருக்கிறது. எவ்வளோ உணவு இருக்குது. கடலை மிட்டாய் இருக்குது, இப்போ எள் உருண்டை இருக்குது, பருப்பு உருண்டை இருக்குது, உளுந்த பருப்பு உருண்டை, பாசி பருப்பு உருண்டை, என்ன அதுக்கப்புறம் வந்து பொரி உருண்டை, என்ன எவ்வளோ இருக்குங்க. இல்லாத பொருளே இல்லை, இல்லாத பொருளே இல்லை. காரா பூந்தி இருக்குது, மிச்சர் இருக்குது, சேவு இருக்குது, இனிப்பு சேவு இருக்குது, கருப்பட்டி இருக்குது, வெல்லம் இருக்குது, நாட்டு சர்க்கரை இருக்குது, கரும்பு சாறு இருக்குது, எவ்வளோ இருக்குங்க. இவ்வளோ உணவு சாப்பிட்டாவே ஒரு நாளைக்கு உணவு சாப்பிட்டாவே 365 நாளைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்னா, காலையில் bread salad, bread toast, sandwich, vegetable sandwich, noodles, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்ஸ் கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னென்னமோ வச்சுருக்கான், பர்கர்,
புதுசாக கின்வான்னு ஒன்று யூஎஸ்லேருந்துலாம் வருதுங்கய்யா இப்போது.
என்னது கின்வா,
கின்வா, சின்ன சின்ன துகள் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம், அது சாப்பிட்டீங்கன்னா புண்வாய் வரும். ஆமாம், கின்வா சாப்பிட்டா புண்வாய் வரும். பேய், பிசாசு, அதாவது பர்கரு, பிஸா, மாலா கோலா, இப்படிலாம் வச்சுட்டு இருந்தா, கச்சோடி, அப்புறம் பேல்பூரி, பானிபூரி, இதெல்லாம் நான் என்ன கேட்குறேன், உங்கள் உணவை ஏன் தொலைச்சிங்கன்னு? நீங்கள் இதில் தொலைக்க தொலைக்க நீங்கள் வந்து முழுமையாக நோய்வாய்ப்படுவீர்கள்.